Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அட்சய திருதியை அன்று பசுமாட்டிற்கு நம்ம என்ன கொடுத்தால் லக்ஷ்மி தேவி நம் இல்லம் தேடி வருவார் அப்படின்றத பார்த்தலாம். அட்சய திருதியை அன்று நாட்டு வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் ஒரே ஒரு ஏலக்காயை மட்டும் அந்த வாழைப்பழத்தில் உள்ளே சொருகிக்கோங்க. அந்த உள்ளே வச்ச அந்த வாழைப்பழத்தை வந்து பசுமாட்டிற்கு கொடுத்தோம்னா லக்ஷ்மி தேவி நம் இல்லம் தேடி வருவார் என்பது நம்பிக்கை. இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். பசுமாட்டிற்கு கருப்பு உளுந்து, முழு உளுந்தாக கிடைக்கக்கூடிய கருப்பு உளுந்தை வாங்கி நல்லா வறுத்து பொடி செஞ்சுக்கோங்க. சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணீரில் இந்த பொடியை கொஞ்சமாக கலந்துட்டு அதோட கொஞ்சம் தண்ணியையும் கலந்துட்டு பசுமாட்டுக்கு கொடுத்தோம்னா செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை அன்று கோமியத்தை பிடித்து நமது தலையில் மூன்று முறை தொளித்துக்கோங்க. நம்ம உடல்லையுமே படுற மாதிரி தொளிச்சுக்கோங்க. மூன்று முறை தொளிக்கணும். இப்படி தெளித்தோம்னா நம்மளை பிடித்த தரித்திரம் விலகும், பொன் பொருள் சேரும், பண வரவு அதிகரிக்கும். இதையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் மாதத்தில் கடைசி வெள்ளி அன்று இதை செய்யலாம். பண வரவு அதிகரிக்க பசுமாட்டிற்கு பின்புறத்தில் காசு ஏதாவது ஒரு நாணயத்தை அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா எந்த நாணயம் நம்மகிட்ட இருக்கோ அதை கொண்டு போய் பசுமாட்டிற்கு பின்புறத்தில் அந்த நாணயத்தை வைச்சு நம்ம அதை தொட்டு கும்பிட்டு அந்த நாணயத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அதை வந்து தனியாக ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வர்றதுனால நமக்கு வந்து பொன் பொருள் சேரும், வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இதையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் கடைசி வெள்ளி மட்டுமாவது செய்யுங்க. இந்த வாழைப்பழம் கொடுக்கறதுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். ஏலக்காயை உள்ளே வச்சு நம்ம கொடுக்குறோம்னா அதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் கடைசி வெள்ளிக்கிழமையும் மட்டுமே பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.